SIR Form நீங்க இன்னும் ஃபில் பண்ணலையா? டிசம்பர் லெவன்த் வரைக்கும் டைம் இருக்கு. ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல voters dot E C I dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்றதுக்கு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அப்படி இல்லைன்னா எபிக் நம்பர், இந்த மூணுல ஏதாவது ஒன்றை என்டர் பண்ணா ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு லாகின் பண்ணிடலாம். எபிக் நம்பர்னா என்னன்னா எலெக்ஷன் போட்டோ ஐடென்டிட்டி கார்டு. நம்ம ஓட்டர் ஐடியை தான் இப்படி சொல்லுவோம். அதுல இருக்க டென் டிஜிட் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. இப்படி பண்றதுக்கு உங்க ஓட்டர் ஐடியில மொபைல் நம்பரோட ஆதார் கார்டை லிங்க் பண்ணிருக்கணும். லாகின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் டூ எஸ்ஐஆர்ல உங்க நேம் இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபில் எனுமரேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல ஸ்டேட் ஆப்ஷன் காட்டும். உங்களோட ஸ்டேட்டை அதுல போய் கிளிக் பண்ணிட்டு உங்களோட டென் டிஜிட் ஓட்டர் ஐடி நம்பரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட டீடைல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அதுலயே காட்டும். அதுல காட்டுற டீடைல்ஸும் உங்களோட இப்போ கரண்ட் டீடைல்ஸும் சேமானு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்போ கீழே அகைன் உங்க மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபின்னு கொடுத்தா ஓடிபி வரும். அதை கொடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட நேம் டூ தௌசண்ட் டூ எஸ்ஐஆர்லேயே இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்க பேரண்ட்ஸோட நேம் இருக்கு அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி யாரோட நேமுமே எஸ்ஐஆர்ல இல்லைன்னா தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். என்னோட பேரண்ட்ஸோட details already two thousand two எஸ்ஐஆர்ல register ஆயிருக்கு. அந்த டீட்டெயில்ஸும் இப்போ என்னோட கரண்ட் டீட்டெயில்ஸும் சேமா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு செக் பாக்ஸ்ல கிளிக்ன்ற ஆப்ஷனை நான் கிளிக் பண்றேன். அதுக்கப்புறமா கண்டினியூ கொடுத்தா SIR Form வந்துடும். அதுல பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தா சப்மிட் ஆயிடும். இந்த ஈஸியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்கு. இந்த ரீல் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க.